140 தொகுதிகள்ல மறு வாக்கெடுப்பு நடத்தப்படுமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு செய்தியா பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த 140 தொகுதியிலுமே கண்டிப்பா மறு வாக்கெடுப்பு நடத்தியே ஆகணும் அப்படின்றது இந்தியர்களோட குரலா இருந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த evm மிஷினோட குளறுபடிகள் இன்னைக்கு அப்பட்டமா வெளியில வந்திருக்குது. இதுல இந்த ஒயர் சொல்லக்கூடிய தரவுகளின்படி 140 தொகுதிகள்ல சில இடங்கள்ல ஓட்டு அதிகமா எண்ணப்பட்டிருக்குது. அதாவது மிஷின்ல பதிவான ஓட்டுகளை விட எண்ணும் போது அதிகமான ஓட்டுகள் பதிவாயிருக்குது. சில இடங்கள்ல குறைவான அளவுல எண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டு 140 தொகுதிகள் சொல்லி த ஒயர் அவங்களோட ஆய்வுப்படி சொல்றாங்க. த குவிண்ட் அவங்களுடைய ஆய்வுப்படி என்ன சொல்றாங்கன்னா 542 தொகுதியில டோட்டல் 543 நாடாளுமன்ற தொகுதி, அதுல ஒரு இடங்கள்ல சூரத்துல பாஜக விலை கொடுத்து வாங்கி அங்க வெற்றியை முன்னாடி அறிவிச்சிட்டாங்க இல்லையா? அப்ப தேர்தல் நடந்தது 542 தொகுதி. இந்த 542 தொகுதியில 538 தொகுதிகளிலுமே இந்த எண்ணிக்கையில வித்தியாசம் இருக்கதான் செய்யுது. இதுல 362 தொகுதிகள்ல 5,54,598 ஓட்டுகள் எண்ணப்படல. இதெல்லாம் குறைவா காட்டுது. இந்த இடத்துல 5,54,598 ஓட்டு எண்ணப்படல. 176 தொகுதிகள்ல 35,093 ஓட்டுகள் அதிகமா எண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு இன்னைக்கு வெளியில வந்து விழுந்திருக்குது. ஏற்கனவே modi ஜியோட ஆட்சி வந்து அந்தரத்துல தொங்கிட்டு கிடக்குது. நிதிஷ்குமார் ஒரு பக்கம் பேலன்ஸ் பண்ணிட்டு, சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம் பேலன்ஸ் பண்ணிட்டு அந்தரத்துல தொங்கிட்டு இருக்காரு. அதுக்கே இங்க பாஜக சேர்ந்தவங்க ஒரு பீத்தல் பீத்திக்கிட்டு இருந்தாங்க. நேருவுக்கு பிறகு modi தான் இங்க மூன்றாவது முறையா பிரதமரா வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை பீத்தல் வேற. அதுவே முத பொய். ஏன்னா நம்ம நியாயப்படி பார்த்தோம்னா நேருவுக்கு பிறகு இவர் மூணாவது முறையெல்லாம் வரல. நேரு 4 முறை பிரதமரா இருந்தவர். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அவங்களுமே 4 முறை பிரதமரா பதவி ஏற்றிருக்கிறாங்க. முதல் இந்த நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையா வரலாற்று சாதனை படைச்சவரே modi தான் அப்படிங்கிறதே முத பச்சை பொய். இது வரலாறு தெரியாம பேசுறது. சரி, இப்ப இந்த குளறுபடிகள் சம்பந்தமான இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக முக்கிய செய்தியா இருந்துட்டு இருக்கு. ஆனா பல ஊடகங்கள் பேச மறுக்கக்கூடிய ஒரு செய்தியா இருந்துட்டு இருக்குது. த ஒயர், த குவிண்ட் மாதிரியான மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு சில நியாயமான ஊடகங்கள் மட்டும்தான் இதை இன்னைக்கு ஆய்வு பண்ணி இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த evm மிஷின் சம்பந்தமான ஒரு சர்ச்சை உருவாகும் போது தலைமை தேர்தல் ஆணையர் அவர் வந்து ஒரு மணி நேரம் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுல சொன்னாரு, evm மிஷின் ரொம்ப பாதுகாப்பானது, இதுல ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாது, அவ்வளவு கிளியரா நடக்கும்னாரு. நம்ம evm மிஷின் சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டா கூட அதுல EVMனு ஒரு தலைப்பு நம்ம எழுதிட்டோம் வைங்களேன் யூடியூப்ல, உடனே அது கீழே electioncommission சார்பில் ஒரு நோட்டிபிகேஷன் வரும். evm மிஷின் மிகவும் பாதுகாப்பானது, இது எந்த ஒரு சேதமும் ஏற்படாது, ஓட்டுகள் மிகவும் பாதுகாப்பாக உள்ளதுன்னு சொல்லி ஒரு பெரிய நோட்டிபிகேஷனை கொடுப்பாங்க. இப்போ அவங்களுடைய பாதுகாப்புடைய லட்சணத்தை இப்ப இந்த இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு பாருங்க. அதுல அதிகமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட சில தொகுதிகள் நான் ரொம்ப சுருக்கமா மட்டும் சொல்றேனே. அசாமுடைய கரீம்கஞ்ச் தொகுதியில அங்க பதிவு செய்யப்பட்ட ஓட்டு போட்ட அன்னைக்கு அங்க பதிவு செய்யப்பட்ட ஓட்டு 11,36,538 ஓட்டுகள் அங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி electioncommission சார்பில் ஃபைனல் ரிசல்ட் சொன்னாங்க.
ஆனா evm மிஷின் ஃபைனலா ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணக்கூடிய அன்னைக்கு அவங்க அந்த தொகுதியில சொல்றது 11,40,349 ஓட்டுகள் இங்க எண்ணப்பட்டிருக்குன்னு சொல்றது. அப்ப என்னன்னா பதிவான ஓட்டுகளை விட 3811 ஓட்டுகள் அதிக அளவுல இங்க எண்ணி இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல தொகுதிகள் நம்ம சொல்லலாம். நான் இங்க இவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கு, இங்க இவ்வளவு எண்ணப்பட்டிருக்குன்றத விட எவ்வளவு ஓட்டுகள் அதிகமா எண்ணப்பட்டிருக்குன்றதை மட்டும் சுருக்கமா சொல்றேனே. ஆந்திர பிரதேசோட ஓங்கோல் தொகுதியில 1467 ஓட்டுகள் அதிக அளவுல எண்ணப்பட்டிருக்குது. மத்திய பிரதேசோட மண்ட்லா தொகுதியில 1089 ஓட்டு, 1089 ஓட்டு அதிகமா எண்ணப்பட்டிருக்குது. புக்சர், பீகாருடைய புக்சர் தொகுதியில 1010 ஓட்டுகள் அதிகமா எண்ணப்பட்டிருக்குது. ஒடிசாவுடைய பலேசர் தொகுதியில 1171 ஓட்டுகள் அதிக அளவுல எண்ணப்பட்டிருக்குது. அப்போ பாருங்க, ஒரு தொகுதியில 3800 ஓட்டு அதிகமா, 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 1500 ஓட்டு இப்படி அதிகமா என்றதுன்றது இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. ஏன்னா நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலில் பல தொகுதிகளில் 1000 ஓட்டு வித்தியாசத்துல, 500 ஓட்டு வித்தியாசத்துல, மகாராஷ்டிராவுல ஒரு தொகுதியில வெறும் 48 ஓட்டு வித்தியாசத்துல ஒரு பாஜக வேட்பாளர் ஜெயிச்சுட்டு போறாரு. சிவசேனா வேட்பாளரோட பாஜக வேட்பாளர் வெறும் 48 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சுட்டு போறாரு. அப்ப இந்த 1000 ஓட்டு, 1500 ஓட்டு, 3800 ஓட்டுன்றது இது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அப்ப பல தொகுதிகளில் இந்த மாதிரி வாக்கு பதிவு செய்யப்பட்டதை விட எண்ணிக்கையில அதிக அளவுல எண்ணப்பட்டிருக்குது. பல தொகுதிகளில் வாக்குகள் குறைச்சி எண்ணப்பட்டிருக்குது. அதுல பார்த்தோம்னா அங்கெல்லாம் பாஜக அல்லாத வேட்பாளர்கள் அதிக அளவுல ஜெயிக்கிறாங்க. பாஜக அல்லாத வேட்பாளர் ஜெயிக்கிற இடத்துல வாக்குகள் குறைச்சி எண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. நம்ம தமிழ்நாட்டுடைய திருவள்ளூர் தொகுதி, சசிகாந்த் ஐஏஎஸ் அவர் நின்ற ஒரு தொகுதியில அங்க பதிவு செய்யப்பட்ட ஓட்டு 14,30,738 ஓட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா எண்ணப்பட்டது 14,13,947 ஓட்டு. அப்போ வித்தியாசம் என்னன்னா 16,791 ஓட்டு குறைவா எண்ணப்பட்டிருக்குது. அதே மாதிரி அசாமுடைய கொக்ராஜார் அந்த தொகுதியில 10,760 ஓட்டுகள் குறைவா எண்ணப்பட்டிருக்குது. ஒடிசாவுடைய தீன்கலல் தொகுதியில 9,427 ஓட்டுகள் குறைவா எண்ணப்பட்டிருக்குது. இப்படி பல தொகுதிகளில் குறைவா எண்ணப்பட்டோம், அதிகமா எண்ணப்பட்டோம். த குவிண்ட் இது சம்பந்தமான முழுமையான ஒரு ஆய்வறிக்கை எடுத்து மொத்தம் 538 தொகுதிகளில் இப்படி வித்தியாசங்கள் இருக்குது. சில தொகுதியில சில ஓட்டு, ஒரு சில 2 ஓட்டு மட்டுமே வித்தியாசம் இருக்குது. சில தொகுதிகளில் பெரிய அளவுல வித்தியாசம் இருக்கு, 16,000 ஓட்டு, 3800 ஓட்டு சொல்லி பெரிய அளவுல இந்த வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ இதை பத்தி நம்ம கேள்வி கேட்கும் போது எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இதுக்கான எந்த ஒரு முறையான பதிலுமே வரல. ஆனா பதில் வரும்போது என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? ஏன்னா இப்ப சமீபத்துல இது சம்பந்தமா கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு. evm மிஷினை எப்படி என்றீங்களோ vvpat அதே மாதிரி என்னன்னு சொல்லி ஜனநாயகத்துக்கான சீர்திருத்த அமைப்பு சங்கம் அவங்களுடைய ஏடிஆர் சார்பில் ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. அந்த கேஸ்ல electioncommission சார்பில் ஆஜரான வக்கீல் அவர் ஒரு விளக்கம் சொன்னாரு. இவங்க வந்து புரியாம பேசுறாங்க, நாங்க முதல் ஓட்டு பதிவு அன்னைக்கு வந்து ஒரு ஓட்டு இத்தனை சதவீத ஓட்டு பதிவாச்சுன்னு சொல்றோம்ல, அது வந்து ஒரு தோராய கணக்கு. நாங்க ஒரு நாள் கழிச்சோ 2 நாள் கழிச்சோ துல்லியமா evm மிஷின்ல இத்தனை ஓட்டு பதிவாச்சுன்னு சொல்ற பாருங்க, அதுதான் ஃபைனல் கணக்கு. இவங்க அது தெரியாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி பதிவான நாள் அன்னைக்கு என்ன சொல்லக்கூடிய எண்ணிக்கைக்கும் கடைசியில் அவங்க ஃபைனல் சொல்லக்கூடிய அன்னைக்குமே அதுக்குமே இந்த தேர்தலில் பெரிய அளவுல வித்தியாசம், கிட்டத்தட்ட 1,07,00,000 ஓட்டு வித்தியாசம் இருந்துச்சு.
சரி, ஓகேங்க, உங்க கணக்குப்படி ஓகேங்க. நீங்க ரெண்டாவது நாள் சொல்றீங்களே அதுதான் பதிவான ஓட்டுன்னு சொல்லி சொல்றீங்களே, அந்த ஓட்டுக்கே இங்க பெரிய அளவுல வித்தியாசம் இருக்குது. இதுதான் நீங்க ஃபைனல் நீங்க தான் சொல்றீங்க, தேர்தல் ஆணையம் தான் சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் சொல்றதை விட 5,54,598 ஓட்டு குறைவா எண்ணப்பட்டிருக்குது, எண்ணிக்கையில குறைவா இருக்குது. அந்த ஓட்டுல எங்க போச்சு? அதே மாதிரி தேர்தல் ஆணையம் நீங்க இதுதான் ஃபைனல்னு சொல்றீங்க, அந்த ஃபைனல்னு சொன்னதை விட 35,093 ஓட்டுகள் அதிக அளவுல எண்ணப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு யாரு காரணம்? இதுக்கு யாரு பொறுப்பேற்றுக்கிறது? அப்ப இந்த 140 தொகுதிகளுக்கு மேல இவ்வளவு பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கு, இங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க, நாங்க ஃபார்ம் 17C அதுல எல்லாமே ஃபைனல் பண்ணிடுறோம் அப்படின்றீங்க. அந்த ஃபைனல்ல தான் இவ்வளவு பெரிய குளறுபடிகள் நடந்திருக்குது. அப்ப இந்த இடத்துல ஒரு முறையான மறுவாக்கெடுப்பு நடத்தப்பட்டே ஆகணும் அப்படிங்கறது தான் மக்களுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கு. இதுல ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு வெளில வந்திருக்குது. இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் யாருமே இதை பத்தி வாயை திறந்து பேச மாட்டாங்க. இது இப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி இன்னைக்கு காட்டிட்டு இருக்காங்க. ஏதோ த ஒயர், த குவிண்ட் இது மாதிரியான நியாயமான பத்திரிகைகள், மக்களுக்காக பேசக்கூடிய பத்திரிகைகள், சில யூடியூப் சேனல்கள், அவங்க தான் இந்த விஷயத்தை இன்னைக்கு எடுத்து பொதுவெளிக்கு கொண்டு வராங்க. அப்போ இந்த விஷயம் இன்னமுமே இப்ப கூட நாங்க பேச மாட்டோம், அந்த கோடி மீடியாவா நாங்க எலும்பு துண்டி தான் ஆளை வாலாட்டிட்டு இருப்போம் சொல்லி பல மீடியாக்கள் இந்த இடத்துல இன்னமும் வாயை மூடிக்கிட்டு மௌனமா உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல இந்த ஏடிஆர் மாதிரியான மக்களுக்கான அமைப்புகளுமே சரி, எதிர்கட்சிகளும் இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டாங்க. இப்போ சம்மர் லீவ்ல இருக்கு உச்சநீதிமன்றம். இந்த லீவு முடிஞ்சோன்னா கண்டிப்பா எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை கொண்டு போவாங்க. பிரசாந்த் பூஷன் இப்ப நீங்க அங்க வழக்கறிஞரோட சங்க தலைவராக இருக்கிறதால இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டாரு. கண்டிப்பா இது கோர்ட்டோட பார்வைக்கு கொண்டு போய் ஒரு முறையான நியாயம் கிடைச்சி எல்லா இடங்கள்லயுமே மறு வாக்கெடுப்பு, இந்த 140 தொகுதிகளை மறு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டாலே இந்த 140ல, ஏன்னா இப்ப பாஜகவோட வெற்றிக்கும் எதிர்கட்சியோட வெற்றிக்கும் வெறும் 40-50 தான் இங்க வித்தியாசம் இருக்குது. பாஜக டோட்டலா 240 இடங்கள தான் தனியா ஜெயிச்சிருக்காங்க. இந்திய கூட்டணி 234 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. பாஜக டோட்டல் கூட்டணி 293 தான். அப்ப இந்த வெற்றி வித்தியாசம்ன்றது ஒரு 55க்குள்ளதான் இருக்குது. அப்ப இங்க 140 தொகுதிகள்ல மறுவாக்கெடுப்பு நடத்தப்பட்டா இந்த வித்தியாசம் மாற்றப்படலாம், அங்க ஆட்சி மாற்றமே ஏற்படலாம் அப்படிங்கறதுதான் இங்க பெரிய ஒரு எதிர்பார்ப்பான விஷயம் இருக்குது. electioncommission சார்பில் அவங்க திரும்ப திரும்ப சொல்ற, இப்போ வரைக்கும் இந்த இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு electioncommission இன்னும் வாயை திறக்கல, எந்த ஒரு பதிலுமே சொல்லல. ஆனா அவங்க சொன்னா என்ன தெரியுமா ஒரு காரணம் சொல்லுவாங்க, அது ஒண்ணும் இல்ல, வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய அன்னைக்கு வந்து எல்லா வேட்பாளர்களையும் வர வச்சு மிஷின் கரெக்டா ஒர்க் ஆகுதான்னு சொல்லி நாங்க செக் பண்ண சொல்லுவோம். செக் பண்ண சொல்லும் போது ஒவ்வொருத்தர் ஒரு 5 ஓட்டு 4 ஓட்டு 5 ஓட்டுன்னு போடுவாங்க. அந்த ஓட்டு ஒரு சில நேரம் வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரி வந்து அந்த ஓட்டை எரேஸ் பண்ணாம விட்டுறலாம், அந்த ஓட்டுகளை அழிக்காம விட்டுருக்கலாம், அதனால எண்ணிக்கையில இந்த அதிகரிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்லுவாங்க. முதல் அதுவே அங்க நடக்க வாய்ப்பு இல்லை. ஓட்டு போட்டாங்க, அதை முறையா அழிக்க வேண்டிய, அதை டெலிட் பண்ண வேண்டியது அவரோட ஃபர்ஸ்ட் வேலை. அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த கூட இருக்கக்கூடிய அந்த முகவர்கள் அவங்களுமே அதை டெலிட் பண்ண வச்சிருப்பாங்க.
ஒருவேளை அவர் டெலீட் பண்ண மறந்துட்டாருங்க, அதுக்கும் டெலீட் பண்ண மறந்து என்ன 538 தொகுதியில மறந்து போயிடுவாங்க சார், 538 தொகுதியில மறந்து போயிட்டாங்க. அப்படி பார்த்தாலுமே வாக்குகள் அதிகரிக்க தானே செய்யணும். ஒரு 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 வேட்பாளர் 5 ஓட்டு போறாரு, ஒரு தொகுதியில சுயேட்சை முக்கியமான கட்சிகள் சேர்ந்து ஒரு 40 பேர் போட்டிடுறாங்க, 45 பேர் போட்டிடுறாங்கனாலும் சரி, அப்ப 40 பேர் 45 பேருக்கு 5 ஓட்டு வித்தியாசம் பார்த்தாலும் ஒரு 200 ஓட்டுகள் தான் அதிகரிக்கலாம். எப்படி ஓட்டு குறைஞ்சிச்சு? பல தொகுதிகள் இங்க ஓட்டு குறைஞ்சு போயிருக்கு. 362 தொகுதிகள்ல இங்க ஓட்டு குறைஞ்சு போயிருக்குது. இந்த ஓட்டு எங்க குறைஞ்சு போச்சு? காக்கா வந்து தூக்கிட்டு போயிருச்சா? அப்ப தேர்தல் ஆணையத்தோட தொடர் செயல்பாடுகள் எல்லாமே தொடர்ந்து பாஜகவுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவாக போயிட்டு இருக்குது. பிரதமர் modi எவ்வளவு பெரிய வெறுப்பு பேசினாலும் அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கை நாங்க எடுக்க மாட்டோம். அவருக்கு ஒரு கடிதம் எழுதும் போது கூட ஜேபி நட்டாவுக்கு தான் கடிதம் எழுதுவோமே தவிர modi யோட பேரை கூட நாங்க குறிப்பிட மாட்டோம் சொல்லி தேர்தல் ஆணையத்தோட இந்த செயல்பாடுகள் தொடர்ந்து மோசமா இருக்கிறதால இந்த விஷயம் கண்டிப்பா உச்சநீதிமன்றத்தோட பார்வைக்கு போய் ஒண்ணு விவிபாட்டோட சேர்த்து எண்ணப்பட்டா பல உண்மைகள் வெளியில வரலாம், அல்லது அந்த 140க்கும் மேற்பட்ட அந்த தொகுதிகளில் மறுவாக்கெடுப்பு நடத்தப்பட்டா இந்த தேர்தலோட ரிசல்ட் எங்கேயோ மாற்றப்பட்டு modi ஆட்சி கூடிய சீக்கிரமே மாற்றப்படலாம் அப்படிங்கிறது தான் இங்க எல்லாரோட எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.